அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இன்றைக்கி ஒரு அற்புதமான நாளாக இந்த நாளானது நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த நாளில் நம்மளுடைய நிறைவேறாத விருப்பங்கள் நிறைவேறுவதற்கும் அவசர தேவைக்கு பணம் கிடைப்பதற்கும் நம்ம ஒரு சில வழிமுறைகளை கையாண்டோம் அப்படிங்கும்போது அது கை மேலே பலன் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அப்படி இந்த நாளினுடைய சிறப்பு என்ன, அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஜூன் மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரம் இந்த மாதம் நமக்கு எந்த தேதியில் வருது, எப்போ ஸ்டார்ட் ஆகுது, எப்போ முடியுது என்பது குறித்து ஆல்ரெடி நேற்றே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து பார்த்து டைமிங் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்னைக்கு ஜூன் மாதத்தின் ஏழாம் தேதி, வைகாசி மாதத்தின் இருபத்தி நாலாம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. பொதுவாகவே சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்னைக்கு நமக்கு அற்புதமான பல சேர்க்கைகள் வந்து அமைஞ்சிருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆறு ஆறு அப்படிங்கிற சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. இது சுக்கிரனுக்கு உரியது, அதே போல முருகப்பெருமானுக்கு உரிய ஒரு நம்பராகவும் கருதப்படுது. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னா இன்னைக்கு வைகாசி மாதத்தின் இருபத்தி நாலாம் தேதி இதனுடைய கூட்டுத்தொகை ரெண்டையும் நாலையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆறுங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். அடுத்தது இது ஜூன் மாதம் ஆறாம் தேதி, அப்போ இங்கே நமக்கு ஆறு ஆறு சேர்க்கை கிடைக்குது. அடுத்தது ஏழு ஏழு அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கையும் இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னைக்கு ஜூன் மாதம் ஏழாம் தேதி, இந்த வருடமானது இருபத்தைந்தாவது வருடம். அப்போது இருபத்தஞ்சுங்கிறத நீங்கள் ஆட் பண்ணுங்கள், ரெண்டையும் அஞ்சையும் ஆட் பண்ணிங்கன்னா ஏழுன்னு கிடைக்கும். அப்போ ஏழு ஏழு சேர்க்கை அப்படின்னு கிடைக்குது. அடுத்ததாக மிக பிரம்மாண்டமான ரெண்டு எண்களின் சேர்க்கை அமைஞ்சிருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன் எயிட் சிக்ஸ் அப்படிங்கிற டிவைன் நம்பர். இது பார்த்திங்கன்னா இஸ்லாம் மதத்தில் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு நம்பராக கருதப்படுதுங்க. இந்த நம்பரினுடைய சேர்க்கை நமக்கு எப்படி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி தேதியானது ஏழு. அடுத்தது எட்டுங்கிற எண் எப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி சனிக்கிழமையாக இருக்கிறதுனால சனீஸ்வரருக்குரிய எண் எட்டு. அடுத்தது ஆறுங்கிற எண் ரெண்டு இடத்துல வருது. ஒன்று தமிழ் தேதியிலையும் வருது, அடுத்தது ஆங்கில மாதத்துலேயும் வருது. இப்படி எல்லா இடத்துலையும் இந்த எண்ணானது நமக்கு பொருத்தமாக வந்து அமைஞ்சிருக்குது. அடுத்ததாக உடனடி பண தேவைக்கு பயன்படுத்தக்கூடிய எயிட் நைன் செவன் அப்படிங்கிற சேர்க்கையும் இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி சனிக்கிழமைங்கிறதுனால எட்டுங்கிற எண் ஆக்டிவேட் ஆயிரும். அடுத்தது ஒன்பதுங்கிற எண் இந்த வருஷத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு கணக்கு வச்சுட்டு நீங்கள் ஆட் பண்ணி பாருங்கள். ரெண்டும் ரெண்டும் நாலு, நாலு ப்ளஸ் அஞ்சு ஒன்பது, அப்போ இங்கே ஒன்பதுன்னு கிடைக்குது. அடுத்தது ஏழுங்கிறது ஜூன் ஏழு அப்படின்னு வந்து கிடைச்சிருது. ஏற்கனவே இந்த செவன் எயிட் சிக்ஸை எப்படி பயன்படுத்தணும் என்பது குறித்து காலையில் பத்து ரூபாய் நோட்டு வச்சு ஒரு சிம்பிளான பரிகாரம் சொல்லியிருந்தேன். அது யார் செஞ்சாலும் சரி உங்களுக்கு பண பற்றாக்குறை அப்படிங்கிறது ஒன்று வரவே வராது. ஏதாவது ஒரு வகையிலேருந்து பண வரவு இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் அதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அடுத்ததாக இன்னொரு பதிவு போட்டிருந்தேன். அதில் இன்று இரவு வரக்கூடிய ஏழு மணி ஆறு நிமிடங்கள் அப்படிங்கும்போது ஒரு குறிப்பிட்ட நம்பரை எட்டு முறை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள், அதிரடியான பணவரவு ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அதுக்கும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. இப்போ நான் சொன்ன அந்த ரெண்டு பரிகாரத்தையும் நீங்கள் செய்யலாமான்னு கேட்டாலும் தாராளமாக செய்யலாம், அதில் எந்த தவறுமே கிடையாது. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க் எல்லாம் கொடுக்குறேன், பார்த்து எது செய்வதற்கு விருப்பப்படுறீங்களோ அதை நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். அந்த பவர்ஃபுல்லான நம்பரை எப்படி யூஸ் பண்ணணும் என்பது குறித்து தான். அதுவும் இந்த செவன் எயிட் சிக்ஸுக்கு உண்டான அந்த தேவதை இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க நீங்கள் என்ன கேட்டாலும் உடனே வந்து கொடுத்துருவாங்க. எப்பேற்பட்ட கோரிக்கையாக இருந்தாலும் வந்து அதை நிறைவேற்றி தந்துடுவாங்க. மேலும் பண தேவைக்கு நீங்கள் அந்த நம்பரை பயன்படுத்துனீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு சில நிமிடங்கள்லேயே வந்து நல்ல ஒரு பணவரவு வந்து ஏற்படும். ஏதாவது ஒரு எதிர்பாராத இடத்துலேருந்து உங்களுக்கு பணம் வரும். அதாவது உங்களுக்கு வர வேண்டிய பணம் தான், உங்களுக்கான பணம் தான் சரியான சமயத்தில் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இவை தவிர நீங்கள் லாட்ரி வாங்கியிருக்கீங்க, இல்லை வேறு ஏதாவது குழுக்களில் கலந்துருக்கீங்க அப்படிங்கும்போது அதில் உங்களுக்கு வந்து பரிசு கிடைப்பதற்கான யோகமும் வந்து உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய அந்த எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த செவன் எயிட் சிக்ஸ் அப்படிங்கிற நம்பர் தான். இதுக்குண்டான தேவதை தான் நான் சொன்ன எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு வாரி வழங்குவாங்க அப்படின்னு சொன்னேன். இப்போ நான் உங்களுக்கு ஒரு மெத்தடு சொல்கிறேன், அது மாதிரி வந்து நீங்கள் இந்த நம்பரை யூஸ் பண்ணுங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இன்று இரவு வரக்கூடிய ஏழு மணி ஆறு நிமிடம், இது பார்த்திங்கன்னா டிவைன் டைம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதாவது இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா ஏழு, மாதம் பார்த்திங்கன்னா ஆறு. அப்போ இந்த தேதியும் மாதத்தையும் சேர்த்து தான் நாம் இந்த மினிட்ஸ் வந்து கணக்கிடுவோம். அப்போ ஏழு மணி ஆறு நிமிடம், ஏழு மணி ஆறு நிமிஷத்துலேருந்து ஏழு மணி ஏழு நிமிஷத்துக்குள்ளே, அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளே வந்துட்டு நீங்கள் இந்த நம்பரை வந்து பயன்படுத்தணும். எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய பவர்ஃபுல்லான ரெண்டு சுவிட்ச் வேர்டோடு சேர்த்து இந்த நம்பரை நீங்கள் சொல்லணும். எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எட்டு முறை சொல்கிறது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா இந்த எட்டுங்கிற எண் அபரிமிதமான செல்வ வளத்தை ஈர்த்து கொடுக்கும். மேலும் நான் சொன்ன அந்த டிவைன் டைமில் பார்த்தீங்கன்னா ஏழு ஆறு அப்படிங்கிற நம்பர் வந்துடுது. அப்போ எட்டுங்கிற நம்பரையும் நம்ம வந்து மெர்ஜ் பண்ணணும், அதாவது சேர்த்தணும். அப்போ நம்ம இந்த வேர்டை வந்து எட்டு முறை சொன்னோம் அப்படின்னா கனெக்டிவிட்டி வந்து நமக்கு கரெக்டாக வந்து அமையும். சரி, இப்போ நீங்கள் சொல்ல வேண்டிய சுவிட்ச் வேர்டு என்னன்ட்டு நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன். Count money seven eight six, count money seven eight six, count money seven eight six. எதுக்காக இந்த இடத்துல கவுண்ட் மணி அப்படின்னு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணிங்கிற வேர்டும் பணவரவுக்காக யூஸ் பண்ணுறது. அதே போல் கவுண்ட்டுங்கிற வேர்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோக்களில் வந்து பார்ப்பீங்க, அபரிமிதமான பணவரவு கொடுக்கக்கூடிய சுவிட்ச் வேர்டு அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த செவன் எயிட் சிக்ஸும் பணவரவுக்கு உண்டான ஒரு நம்பர். அப்போ இந்த இடத்துல நம்ம பணவரவுக்கு உண்டான இந்த ரெண்டு சுவிட்ச் வேர்டு, இது கூட சேர்த்து இந்த பவர்ஃபுல்லான நம்பர் மூணையும் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். அதுவும் நான் சொன்ன அந்த டிவைன் டைமில் நீங்கள் எட்டு முறை வந்து சொல்லும்போது அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஒருவேளை உங்களால் அந்த ஒரு நிமிஷத்தை ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னு நினைக்கும் போது இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளார ஏதாவது ஒரு இடத்துல அமைதியாக நீங்கள் உட்காந்துட்டு இந்த எண்ணெய் வந்து பயன்படுத்துறது நல்ல ரிசல்ட்டை வந்து உங்களுக்கு கொடுக்கும். காலையில் நான் சொன்ன அந்த ரெண்டு பரிகாரத்தோட சேர்த்து இதையும் செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். ஏன்னா எல்லாத்துலேயுமே இந்த எண்கள் தான் வந்து மெர்ஜ் ஆகிருக்கிறதுனால நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு அதிகப்படியான பலன்கள் தான் கிடைக்கும். அதனால் தாராளமாக வந்து பண்ணுங்கள். அடுத்ததாக இன்னொரு நம்பரையும் நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதுக்கு வந்து உங்களுடைய இடது கையினுடைய இந்த மணிக்கட்டு பகுதி இருக்குது இல்லையா, இந்த இடத்த நீங்கள் நல்லா வந்து தேய்ச்சி விடுங்க. அப்போ இங்கே இருக்கக்கூடிய அந்த ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் நல்லா வந்து ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் ரொம்ப அழுத்தி பிடிச்சி தேய்க்க வேண்டாம், ஜஸ்ட் ஒரு மசாஜ் மாதிரி பண்ணுங்கள். லைட்டாக அது சூடாச்சு அப்படின்னாவே போதும். இப்போ இந்த இடத்துல சிவப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்களுக்கு உண்மையாகவுமே பண தேவை இருக்குது, அதாவது எனக்கு இந்த ரெண்டு நாளைக்குள்ளார எனக்கு வந்து இவ்வளோ பணம் இருந்துச்சுன்னா என்னுடைய முக்கியமான பிரச்சனையை நான் தீர்த்துருவேன் அப்படிங்கிற மாதிரி உண்மையான காரணம் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து அமௌண்ட்டு வேணும்னு சொல்லி இங்கே வந்து இந்த நம்பர் எழுதுங்க. என்ன நம்பர்னு பார்த்தீங்கன்னா எயிட் நைன் செவன் அப்படிங்கிற நம்பர். இந்த நம்பர் குறித்தும் நம்ம சேனலில் நிறைய பதிவுகள் வந்து போட்டிருக்கேன். மற்ற நம்பரை நம்ம எங்கே வேணால் எழுதலாம். ஆனால் இந்த எயிட் நைன் செவனை மட்டும் நம்ம இடதுகையினுடைய இந்த மணிக்கட்டு பகுதியில் மட்டும்தான் எழுதணும், சரிங்களா? எழுதிட்டு அப்படியே கண்களை மூடி இந்த எயிட் நைன் செவன் அப்படிங்கிறதும் ஒரு தேவதையினுடைய பெயர் தான், சரிங்களா? அதனால் எனக்கு வந்து பணம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அவங்கள மனதார வந்து வேண்டிக்கோங்க. எனக்கு வந்து ஏதாவது இந்த உடனடி பண தேவை இருக்குது, இது பூர்த்தி செஞ்சு கொடுங்க, எனக்கு ஏதாவது ஒரு வகையில் பணம் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் மனமுருகி கேட்கும்போது கண்டிப்பாக அவங்க ஏதாவது ஒரு ஓப்பனிங்ஸ் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஏதாவது ஒரு வழியில் பணம் வருவதற்குண்டான ஒரு வழியை வந்து காட்டுவாங்க. அதன் மூலமாக உங்கள் உடனடி பண தேவை வந்து பூர்த்தியாகும். இப்போ நான் மேலே சொன்ன மாதிரி அந்த செவன் எயிட் சிக்ஸு அது கூட அந்த ரெண்டு சுவிட்ச் வேர்டு அதையும் யூஸ் பண்ணிவிட்டு இந்த நம்பரையும் நீங்கள் மணிக்கட்டில் எழுதிக்கிட்டு இது போல் மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் சில நிமிடங்கள்லேயே, இன்னும் சொல்லப்போனால் ஒரு இருபது முப்பது நிமிஷத்துக்குள்ளாரியே கூட உங்களுக்கு ஏதாவது ஒரு மிராக்கல்ஸ் வந்து நடக்கும். இன்றைக்கி கரெக்டாக அதுக்குண்டான சேர்க்கையும் இருக்கிறதுனால அவசியம் வந்து எல்லாருமே பயன்படுத்தி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.